பதிவில் முக்கியமான ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அறிவிப்பு பார்த்திங்கன்னா, ஏற்கனவே 5/5/2023 அன்று பார்த்திங்கன்னா சார்பு ஆய்வாளர் இந்த பணியிடம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 611 பணியிடங்களுக்கான அறிவிப்பு 5ஆம் தேதியே வந்தது. சரிங்களா? 5/5/2023 இந்த தேதியில் வந்தது. லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா இந்த மாத இறுதி 30 வந்து கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கு பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. சரிங்களா? கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு கூடுதல் பணியிடங்களுக்கான அறிவிப்பு தான் கொடுத்துருக்காங்க. கூடுதல் அறிவிக்கை தேதி இன்று 23/5/2023 கூடுதலாக போஸ்ட் வந்து அறிவிப்பு வந்திருக்கு. ஏற்கனவே 5/5/2023 அன்னைக்கு வந்து நோட்டிஃபிகேஷன். சரிங்களா? அதோட ஆட் பண்ணியிருக்கா சொல்லியிருக்காங்க. எழுத்து தேர்வு நடைபெறும் தேதி பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 2023இல் நடைபெறும். சரியான தேதி வந்து பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? exam டேட்டு பின்னர் அறிவிப்படணும்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. 20% பார்த்திங்கன்னா துறை விண்ணப்பதாரர் அவங்களுக்கு அதில் வந்து இந்த வேக்கண்ட்டில் வந்து கொடுத்துருவாங்க. தமிழ்நாடு தீயணைப்பு சார்நிலை பணி விதிகள் 90 பார்த்திங்களா, இது வந்து ஒரு 90 போஸ்ட்டு. சரிங்களா? பெண்கள் 38 + 1. இது வந்து பின்னடைவு காலி பணியிடத்தை தான் பீகா அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு மொத்தம் வந்து 128 + 1. சரிங்களா? பின்னடைவு காலி பணியிடம் அதை தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. மொத்த காலி பணிகளை 20% வந்து துறை ஒதுக்கீடு. சரிங்களா? டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி பல்கலைக்கழக மானியக்குழு அல்லது அரசிடமிருந்து அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகம் கல்வி நிறுவனம் அறிவிக்கை தேதிக்குள் பெற்ற ஏதேனும் ஒரு இளங்கலை பட்டம். சரிங்களா? இளங்கலை பட்டம் வந்து டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா வயது பார்த்திங்கன்னா 1/7/2023 குறைந்தபட்சம் 20 வருடங்கள், அதிகபட்சம் 30 வருடங்கள். சரிங்களா? உச்ச வரம்பு விண்ணப்பதாரர்களின் பிரிவுகளுக்கு தகுந்தபடி மாறுபடும். சரிங்களா? இது வந்து ஜென்ரலுக்கு 30 வரைக்கும், அது கம்யூனிட்டிக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு எவ்வளோ ரிலாக்ஸேஷனோ அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.